ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். பொதுவான விஷயங்கள், இந்த மழை மழை வருது வருது, புயல் வருது வருதுன்னுக்கிட்டு இருக்காங்க. மழையை காணோம், ஆனால் காற்றடிச்சிக்கிட்டே இருக்குது. ஊட்டியில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது நம்ம சென்னை இன்றைக்கி. பரவாயில்ல, புயல் என்ன வருதா வரலையாங்கிற டவுட்லேயே தான் இருக்காங்க. ஒன்றும் பெருசாக. ஆனால் காற்று நிறைய இருக்குது, கடற்கரையில் அலைகள் நிறைய அடிக்குது, ஒரு சில இடங்கள்ல மழைகள் பெய்யுது. சென்னையில் ரொம்ப ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன், அப்படி தான் தோணுது நமக்கு. எது இருந்தாலும் சரி, வந்தாலும் சரி, வரலன்னாலும் சரி, நாமும் சேஃப்டியாக இருப்போம். தேவையான பொருட்களை வாங்கி வைத்து கொள்ளுங்கள். அதேபோல் வீட்டுக்கு தேவையான விஷயங்களை, குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை முக்கியமாக வாங்கி வைத்து கொள்ளுங்கள். மற்றபடி பாலுகள் எல்லாம், பால் இன்றைக்கி எங்கள் வீட்டில் கூட இன்றைக்கி பால் வரலை, என்னன்னு தெரியல. அவர் காஞ்சிபுரத்துலேருந்து பால் எடுத்துகிட்டு வரணும், பசும்பால். என்ன ரீசன்னு தெரில. எதையாவது வாங்கித்தான் பண்ணோம். எங்களுக்கு நேற்று பால் இருந்தது, இன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். இது மாதிரி சில தடங்கள்லாம் வரும். நீங்கள் வந்து அதுக்கு சேஃப்டியாக முக்கியமாக பால் வாங்கி வச்சுக்கோங்க. வீடான வீட்டில் அரிசி, பருப்பு, பால், அரிசி, உப்பு, புளி, பால் இதெல்லாம் தான் முக்கியம். எது இல்லைன்னாலும் எதையாவது ஒன்று பண்ணி, பால் இருந்தால் குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம், அரிசி உப்பு புளி இருந்தால் எதையோ ஒன்று பெரியவங்க சாப்பிட்டுடலாம். அதுகளை மட்டும் கொஞ்சம் எப்படியோ இருக்கப்பா, கா காசு இருக்கிறவங்களும் இருக்காங்க, இல்லாதவங்களும் இருக்காங்க, மிடில் கிளாஸ் ஆளுங்களும் இருக்காங்க. எப்படியோ நீங்கள் எதையாவது அக்கம் பக்கம் இல்லாதவங்க கேட்டு கொண்டாவது தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்ககிட்ட கடன் வாங்கியாவது எதையாவது வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க நம்மக்கிட்ட இருக்கிற ஜொல்லு கில்லு எதையாவது வச்சுக்கிச்சு எதையாவது ஒரு பொருளுங்களை காசு இல்லைன்னா வாங்கி வச்சுங்க. பெரிய நம்மளை விட ஹையில் இருக்கிறவங்கள பற்றி கவலை இல்லை. ஆனால் யாராக இருந்தாலும் முன்னெச்சரிக்கையாக இருங்க, அதுதான் நல்ல விஷயம். அதே போல் மழை வந்தால் என்ன மக்களுக்கு பாதுகாப்பு வேணுங்கிறதெல்லாம் நிறைய இடங்கள்ல பார்க்குறேன். நிறைய மரங்களை வெட்டி கிட்டி ரோடெல்லாம் கிளியர் பண்ணிக்கின்னு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க கவர்மெண்ட்டு. மழை வந்தால் சேஃப்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான வேலைகளை கொஞ்சம் ஜரூராக தான் பார்த்துட்ருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம மனிதர்கள் தான் இயற்கை கிட்ட வந்து, இப்போ வயநாட்டில் வந்த மாதிரி இயற்கை கிட்ட ஒன்றுமே பண்ண முடியாது. இருந்தாலும் முடிந்த வரையில் நாம் சேஃப்டியாக இருப்போம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்த்துக்குவோம். அதே மாதிரி மழை நேரத்தில் கரண்ட்டு கிரண்ட்டெல்லாம் இல்லாமல் இருக்கும். மெழுகுவர்த்தி வாங்கி வச்சுக்கோங்க.
வெளியில் சென்றீங்கன்னா பாதுகாப்பாக செல்லுங்க. மரங்கள் இடிந்து விழும், உடஞ்சி விழும், இதெல்லாம் இருக்குது. குழந்தைங்கள கூப்பிட்டு போனீங்கன்னா கவனமாக கூப்பிட்டு போங்க, கவனமாக கூட்டிகிட்டு வாங்க. கரண்ட்டு கரண்ட்டெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ட்ரைனேஜ் பள்ளங்கள் தண்ணிக்காக சில இடங்கள்ல மக்கள் எதை பற்றியுமே யோசிக்காமல் திறந்து விட்ருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த நேரம் அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அது தண்ணிக்குள்ளே இருக்கும். அதை அப்படியே அவங்க வேலையை முடிச்சுட்டு அவங்களுக்கு டயர்ட் ஆகிடும் கிளம்பி போயிடுவாங்க. நான் கார்ப்பரேஷன்லலாம் சொல்லலை, பொதுமக்களே இது மாதிரி சில பேர் அந்த நேரம் அது நல்ல விஷயமா தெரியும், அடுத்த நிமிஷம் அதுவே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இதான் உலகம், இப்படி சுற்றி சுற்றி வர்றது தானே இல்லையா? அது மாதிரி அதை பார்த்துக்கிறது எல்லாம். ஏங்க இப்போ நம்ம ஒரு தெருவில் இருக்கோன்னா அந்தந்த இடத்துல ட்ரைனேஜ் இருக்குங்கிறது நமக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா ரெகுலராக நம்ம நடந்து போகிற பாதைகள் அதிலெல்லாம் பள்ளங்கள்லாம் இருக்கும். குழந்தைங்கள தூக்கி இடுப்பில் வச்சுக்கோங்க, கவனமாக போங்க, கவனமாக வாங்க. ரொம்ப சேஃப்டி முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் கவனமாக இருங்க. முக்கியமாக பால் பவுட்ரு டப்பாவெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. மற்றது நம்ம அடுத்த வீடியோவில் பேசலாம் ஃப்ரெண்ட்ஸ்.